15 நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயமா நான், அவர், என்னோட திண்டிவனத்தில் இருக்க அத்தை, அவங்களுடைய சன்னு எல்லோரும் வந்து சென்னைக்கு போயிருந்தோம். சென்னைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்து வரும்போது அவங்க வீட்டில் அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு வரும்போது அவங்க வீட்டில் வந்து எனக்கு டிஃபன்லாம் கட்டி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க வீட்டிலே மெஸ் வச்சுருக்காங்க திண்டிவனத்தில் தான். நான் கண்டிப்பாக ஒரு நாள் டைரெக்டாகவே போயிட்டு வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு பண்ணுறேன். உண்மையிலேயே ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப ஹைஜெனிக்காக, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில் ஒவ்வொருத்தருமே சாப்பிட வேண்டிய ஃபுட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணியே கொடுக்குறாங்க. எனக்கு வந்து என்னென்ன கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்கன்னா, சப்பாத்தி, இட்லி, முடக்கத்தான் தோசை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி தோசை, இது எல்லாமே வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு சைட் டிஷ்ஷும் செமையாக இருந்துச்சுங்க. சால்னா, வெஜ் சால்னா, வடகறி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி, இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. நைட்டு ஒரு 10 மணிக்கு தான் வந்து இறங்கணும்.
ஹோட்டலில் சாப்பிட்லான்னு சொன்னாங்க. நான் தான் அவங்க வீட்டில் வந்து பேக் பண்ணிவிட்டு காசு கொடுக்கலான்னு சொன்னேன். ஆனால் அவங்க அமௌண்ட்டு வாங்கவே இல்லை. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கன்னாங்க. உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.